சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்த ஸ்பந்தம் 23வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். நேற்றைய தினமே பார்த்தபடி அதே மேற்கு சைதாப்பேட்டை ரகுநாதபுரத்தில் உள்ள பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாள் திருக்கோவிலேருந்து தான் இந்த ஸ்லோகத்தையும் நாம் அனுபவிக்க உள்ளோம். இப்போ காட்சி என்னன்னா, ராவணவதம் ஆகிவிட்டது. ராமபிரான் ஹனுமானை சீதையிடம் அனுப்பி வெற்றி செய்தியை சொல்லிவான்னு சொல்றான். ஹனுமானும் சீதையிடம் சென்றார். எந்தை சோபனம், ஏந்திழை சோபனம், வாழிய சோபனம் என்று சீதையிடம் சோபனம் பாடி Rama வென்றான் என்று விஜயராகவனாக Rama இருக்கக்கூடிய அந்த வைபவத்தை ஹனுமான் சீதையிடம் எடுத்து சொல்லிவிட்டார். சீதையிட்ட செய்தி சொல்லிட்டு ராமன்ட்ட திரும்ப வரார் ஹனுமான். ஹனுமான் என்ன எதிர்பார்த்தாராம், Rama அப்படியே ஆர்வத்தோடு இருந்து சீதையிட்ட சொன்னியா, என்ன சொன்னா, என்னை சந்திக்க அவ தயாராயிட்டாளா எல்லாம் கேட்பார்னு எதிர்பார்த்து ஹனுமான் வரார். Rama பேசாமலே நின்று கொண்டிருந்தார். ஏன் நீங்கள் பேசாமல் இருக்கிறீர்கள் என்று ஹனுமான் சிந்திக்க, அந்த நேரத்தில் ஒரு பெரிய தத்துவத்தை உணர்த்துவதற்காக, போன எபிசோட்லயே சொன்னேன் இல்லையா, இங்க ஒரு அக்னி பரீட்சையே இருக்குன்னு, ஒரு பெரிய விஷயத்தை உணர்த்துவதற்காக Rama புன்னகை செய்தான். அந்த புன்னகையின் வர்ணனை தான் யுத்த ஸ்பந்தத்தின் 23வது ஸ்லோகம். அப்போ உங்கள் மனத்திரையிலே காட்சி, ஹனுமான் சீதையிட்ட போய் செய்தி சொல்லிட்டு ராமபிரான்ட்ட திரும்பி வந்துட்டார். இப்போ தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகம். அப்போது ஹனுமானை பார்த்து Rama பூத்த புன்னகை உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுடுவோம். சஜ்ஜா கிம் கிமயம் விலம்ப இதிவா பிருச்சான காச்சித் கிருதா சா கிளாந்திர் விரஹோத்த சோக வச்சனம் தச்சாஸ்தமேதம் கதம் இத்தம் மாருத நந்தனே பகுவிதாம் சிந்தாம் ததானே ததா மாயாவின் ரகுநாத வக்திர கமலே யத்தே ஸ்மிதம் கின்விதம். அதாவது இப்போ வில்லூர் சுவாமி வடுவூர் Rama ஐ பார்த்து சொல்கிறார், Rama, ஹனுமான் உங்ககிட்ட திரும்பி வரார், சீதையிடம் வெற்றி செய்தியை சொல்லிவிட்டு உங்ககிட்ட திரும்பி வரார். என்ன எதிர்பார்ப்போடு வரார்னா, Rama நீ ஆர்வமா இருந்துட்டு எப்போது சீதை என்கிட்ட வரப்போறா, அவ என்ன சொன்னா, ஆர்வமா இருக்காளா, எல்லாம் நீ கேப்பன்னு எதிர்பார்த்து வரார். ஆனா வந்து உங்ககிட்ட செய்தி சொல்லிட்டேன்னா Rama நீ அசையாமல் அப்படியே நின்று கொண்டிருக்கிறாய். அதனால ஹனுமான் வாயை திறந்து கேள்வி கேட்கலையா ராமன்ட்ட, மனசுக்குள்ள கேட்கிறாராம். ஹனுமான் மனசுல நினைச்சா ராமனுக்கு புரியாதா? அதனால சஜ்ஜா கிம், சீத்தை தயாராகி விட்டாளா? சஜ்ஜானா ரெடின்னு அர்த்தம். Is she ready? Sita என்னை சந்திக்க ரெடி ஆயிட்டாளா? கிமயம் விலம்பகா இதிவா, ஏன் இவ்வளவு தாமதம்? வெற்றி செய்தியை சொன்னதும் சீத்தை என்னிடம் ஓடி வந்திருக்க வேண்டாமா? அல்லது நானே சீத்தையை தேடி ஓடுவேனே, ஏன் தாமதம்? அதுவும் கேட்கல, அவ தயாரான்னு கேட்கல, தாமதம் ஏன்னு கேட்கல. பிரிச்சான காச்சித் கிருதா, சீத்தை நன்னா இருக்காளா, அட்லீஸ்ட் நீ போய் பாத்தியே, சீத்தை சௌக்கியமா இருக்காளா, இப்ப என்ன சொன்னா, முன்பு நீ சீதையிடம் மோதிரம் கொடுத்து சூடாமணி வாங்கிட்டு வந்தப்போ அப்ப எல்லாம் விசாரிச்சார் Rama.
இப்ப நீ சீதையை சந்தித்தாயே, சீதை என்ன சொன்னா? எதுவுமே கேட்கல. இப்ப ஹனுமானுக்கே யோஜனை வந்துருத்தான். சா கிளாந்திஹி விரகோத்த சோக வச்சனம் தச்ச அஸ்தமேதம் கதம். இவர் சீதையை பிரிந்து எப்படியெல்லாம் வாடினார், இத ஹனுமானே சுந்தரகாண்டத்துல சொல்றார். அனித்ர சததம் ராமஹா சுப்தோபிச்ச நரோத்தமஹா சீதேதி மதுராம் வாணிம். அதாவது Rama என்ன பண்றாராம், தூங்குறதே கிடையாதான். அனித்ர சததம் ராமஹா சுப்தோபிச்ச நரோத்தமஹா, ஒருவேளை தூங்கினாலும் கூட சீதேதி மதுராம் வாணிம், சீதா அப்படின்னு மதுரமான குரல்ல சொல்லிக்கொண்டு வியாகரன் பிரதிபுத்தியத்தை பாதி தூக்கத்துல எழுந்துட்டு சீதான்னு கதறாராம். அப்படி இவ்வளவு நாள் சீதையை பிரிந்திருந்த 10 மாதங்களும் அவளை பிரிஞ்சு அப்படி வேதனைப்பட்டாரே, இப்ப என்னடான்னா மீட்டாச்சு, இப்பதானே இன்னும் அந்த ஆனந்தம் பொங்கி வரக்கூடிய நேரம், அந்த சீதையை எப்ப சந்திக்க போறோம்னு சொல்லி அந்த உணர்வு பொங்கி வரும் நேரம். என்னப்பா இது எல்லாம் வெண்ண திரண்டு வரும்போது கடைசி நேரத்துல சொதப்புற மாதிரி இவ்வளவு நேரம் சீதா சீதான்னு புலம்பினவர் இப்ப அந்த புலம்பெல்லாம் எங்க போச்சு, சீதையை பிரிஞ்ச வருத்தம் எங்க போச்சு அப்படின்னு கேட்கலான்னு ஹனுமான் நினைக்கிறாராம். இத்தம் மாருத நந்தனே பகுவிதாம் சிந்தாம் ததானே ததா, பலவிதமா யோசிக்கிறாராம். இவர் ஏன் எதுவுமே பேசாம இருக்கார், ஏன் ஒரு ஆர்வமே காட்டாம இருக்கார், இவ்வளவு நாள் வந்த சோகம் எல்லாம் இப்பவே போயிடுத்தா, சீதையை பார்த்தா தானே அந்த சோகம் போகும், என்னாச்சு? பலவிதமாக ஹனுமான் சிந்திக்க, Rama உன் புன்னகையாலே நீ ஹனுமானுக்கு ஒரு பதில் சொன்னாய். மாயாவின் ரகுநாதா வக்திர கமலே எத்தே ஸ்மிதம் கின்விதம். Rama உன் புன்னகையாலே ஹனுமானுக்கு நீ பதில் சொன்னாய், ஏன்னா நீ பெரிய மாயாவி அப்படின்ட்டார் வில்லூர் சுவாமி. ஏன்னா Rama தன் புன்னகை மூலமாக தான் என்ன நினைக்கிறேங்கிறத ஹனுமானுக்கு கன்வே பண்ணிட்டானா, அதை ஹனுமானும் புரிந்து கொண்டாராம். அப்படி ஹனுமானை பார்த்து ஒரு புன்னகை செய்தாயே, அதைத்தான் வடுவூரில் எங்களுக்கும் நீ காட்டிக்கொண்டு விளங்குகிறாய் என்று தெரிவிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் திரண்ட பொருள் என்னன்னா, ஹனுமான் உங்ககிட்ட வந்தார், வந்ததும் நீ ஏதாவது வார்த்தை சொல்லுவேன்னு எதிர்பார்த்தார். சீத்தை தயாரா இருக்காளா, ஏன் தாமதம், எப்ப சந்திக்க போறேன், எல்லாம் ஏதாவது நீ கேட்பேன்னு எதிர்பார்த்தார். நீ ஒண்ணுமே சொல்லாம இருக்கவும் என்னடா இது, சீதையை பிரிந்த வேதனையெல்லாம் பறந்து போயிடுத்தா, சீத்தை மேல இவருக்கு அன்பே இல்லையா, இப்படியெல்லாம் ஹனுமான் யோசிக்க, அவர் யோசித்தவாறே Rama பெரிய மாயாவி போல நீ புன்னகை செய்தாய், அதை நீ வடுவூரில் எங்களுக்கும் காட்டுகிறாய்ன்ட்டார். இப்பதான் முக்கியமான 3 விஷயம். இங்கே ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்ன, இந்த புன்னகை நமக்கு உணர்த்துற செய்தி என்ன, 3 இந்த புன்னகையை ரசிக்கக்கூடிய அடியார்களுக்கு பலன் என்ன. 1, இந்த புன்னகைக்கான காரணம் என்னன்னா, இந்த ஸ்லோகத்திலேயே பாருங்கள், மாயாவின் என்று ராமனை அழைத்திருக்கிறார். பெரிய மாயாவின் இருக்கார். பகவான் செய்யக்கூடிய செயல்களை நம்ம புத்தியை கொண்டு நாம காஜ் பண்ணி அதை கொண்டு அளவிட்டு சரி தப்புன்னு ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அவன் பெரிய மாயாவி, பல மாய செயல்கள் செய்யறவன். ஏன் இந்த இடத்துல எதுவும் ரியாக்ட் பண்ணாம இருந்தான்னா அதுல ஒரு பெரிய விஷயமே இருக்கு. இப்ப அடுத்து ராமனே சீதையை கூப்பிட்டு அக்னி பிரவேசம் பண்ணுன்னு சொல்ல போறான். இப்ப சீத்தை மீது தான் அன்பு காட்டுவதாக இவன் இருந்தான்னா அடுத்து அக்னி பிரவேசம் பண்ண சொல்றதுங்கிறது பொருந்தாது. அது இருக்கட்டும்பா, இது அநியாயம் தானே. சீத்தை கற்பில் சிறந்தவள்ங்கிறது ராமனுக்கு தெரியாதா? சீதையை போல ஒரு பதிவிரதை உண்டா? அவளை போய் இல்ல இல்ல நீ இன்னொருத்தன் வீட்டுல இருந்திருக்க, நீ அக்னி பிரவேசம் பண்ணாதான் ஏத்துப்பேன்னு ராமன் சொல்லலாமா? அது நியாயமா என்றும் பலர் கேட்கலாம். அது என்னன்னா அத்தனைக்கும் தன் புன்னகை வாயிலாகவே இங்க ஹனுமாட்ட ராமன் பதில் சொல்லியிருக்கான். நாம பார்க்கும்போது இதை வெறும் சிரிக்கிறார்னு நினைப்போம். அந்த சிரிப்புக்குள்ளே பல அர்த்தங்கள் இருக்கின்றன. என்னன்னா உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப நம்ம வீட்டு குழந்தை ரோட்ல போய் ஏதாவது விஷமம் பண்றதுன்னு வச்சுக்கோங்களேன். எதிர்த்த வீட்டுக்காரர் நம்ம குழந்தைய திட்ட வந்துடுறார். உடனே நாம என்ன பண்ணுவோம், அவர் ஒரு வார்த்தை குழந்தைய திட்டுறதுக்கு முன்னாடி நாம போய் குழந்தைய ஒரு அடி அடிச்சு என்னடா விஷமம் பண்றேன்னா, எதிர் வீட்டுக்காரர் பாப்பா, சார் சார் குழந்தைய அடிக்காதீங்க சார், சின்ன குழந்தை அப்படிதான் சார் விஷமம் பண்ணா அழிச்சுன்னு போங்கன்றுவார். இப்போ நாம அந்த குழந்தைய அடித்தோமே, அந்த குழந்தைக்கு வலிக்கணுங்கிறதுக்காகவா அடித்தோம்? அந்த குழந்தை அழணுங்கிறதுக்காகவா அடித்தோம்? கிடையவே கிடையாது. நமக்கு அந்த குழந்தை மேல உள்ள பாசத்தால் அடித்தோம். இன்னொருத்தன் அந்த குழந்தைய ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அடித்தோம். அது போல இப்ப ராமன் அப்படியே சீத்தைய தாராளமா ஏத்துப்பான், பிரச்சனையே கிடையாது. ஆனா ராமன் ஏத்துண்டா பக்கத்துல இருக்கானே சுக்ரீவன், அவனே என்ன சொல்லுவான், என் மனைவி ருமா கூட இப்படிதான் கொஞ்ச நாள் வாலியோட இருந்தா நான் ஏத்துன்ட்டேன், அதே போலத்தான் ராமன் ஏற்றுக்கொண்டானோன்னு சுக்ரீவன் பேசுவான். மனித வாய்ங்கிறது எப்ப வேணா என்ன வேணாலும் பேசும். அப்படி ஒரு வார்த்தை இன்னொருத்தர் சீதையை பேசினால் அதை ராமனால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனாலதான் ராமன் என்ன பண்ணா, இன்னொருத்தர் ஒரு சுடுசொல் சீத்தையை பேசுறதுக்கு முன்னாடி அதை ராமனால் தாங்கிக்க முடியாது. அதனால அவ என்ன சுடுசொல் பேசுவார்களோ அதை தானே பேசலாம்னு ராமன் முடிவு பண்ணிட்டான். அப்படி இவனே பேசினால் தேவர்களே வானத்தில் கூடி சீத்தை கற்புக்கரசி, அவளுடைய கற்புக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பதை ஊரறிய தேவர்களே உணர்த்தி விடுவார்கள். இது ஒரு விஷயம். அடுத்து ராமன் என்ன பண்ணா, இந்த பழியையும் தன் பேர்ல போட்டுக்கணும்னு நினைச்சிட்டான். இப்போ ராமன் அப்படியே சீத்தையை ஏற்றுக்கொண்டால் கூட நாமே எப்படி பேசுவோம்னு தெரியாது. என்னது ராமர் அப்படியே சீத்தையை ஏற்றுட்டாரே, அப்ப சீத்தையைத்தான் நாம் குறைவாக பேசுவோம், சீத்தை அப்படியே போனா எங்கேயோ இருந்தா திரும்ப ராமனோட போயிட்டான்னு. ஆனா இப்ப அக்னி பிரவேசம்னு ஒண்ணு பண்ண சொல்லிட்டா நாமே என்ன பண்ணிடுறோம், சார் இந்த ராமனுக்கு இறக்கமே இல்லை சார், பாவம் சீத்தை அக்னி பிரவேசம் பண்ண சொல்லிட்டாரே, அப்போ பழி தன் பேர்ல வந்துடும். அப்போ இன்னொருத்தரும் சீத்தையை ஒரு வார்த்தை பேசக்கூடாது, அவள் மீது பழி சொல்லாமல் சொல்றவாளும் தன்னை சொல்லிக்கட்டும். அதற்காகத்தான் அக்னி பிரவேசம்னு ஒரு காரியம் பண்ண வைக்க போறான். அப்ப அக்னி சீதையை சுடாதான்னா அதற்கான பதில் அடுத்த ஸ்லோகத்துல இருக்கு. ஆக மொத்தம் ஹனுமான்ட்ட ராமன் தெரிவிக்கிறான், நான் சீத்தை மீது வைத்திருந்த அன்பு உண்மைதான்டா, இப்போதும் அவளை பிரிந்து தவிப்பது உண்மைதான், ஆனா அதை வெளிப்படுத்தாம இருக்கேன்னா ஒரு பெரிய விஷயத்துக்காகத்தான் அப்படி இருக்கிறேன். சீதையின் பெருமையை தேவர்கள் முன்னிலையில் உலகுக்கு அறிவிக்க வேண்டும். அக்னி தேவனே வந்து சொல்ல போறான், இந்த சீதையின் கற்பு என்னை சுட்டதுன்னு சொல்ல போறான். அதற்காகத்தான் நான் இப்போது பொறுமை காக்கிறேன்னு புன்னகை வாயிலாக ஹனுமானுக்கு தெரிவித்தான். இதுதான் புன்னகைக்கான காரணம். அதனால ராமன் ஏதோ சீதையை அக்னி பிரவேசம் பண்ண சொல்லிட்டார் அப்படின்னு தவறாக நாம் கருதவே கூடாது. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு விஷயமும் இருக்கிறது என்பது மற்ற புராணங்களில் காணும்போது தெரிகிறது. என்னன்னா, ராவணன் சீதையை அபகரித்து செல்வதற்கு முன்னாடி ராமனும் சீதையும் ஒரு ஏற்பாடு பண்ணார்களாம். என்னன்னா, ஒரிஜினல் சீதை இருக்காளே அங்க பஞ்சவட்டியில ராமனுடைய குடில்ல, அந்த சீதையை அக்னிக்குள்ள அனுப்பிடுறான் ராமபிரான். நீ அக்னிக்குள்ள பாதுகாப்பா இருன்னு. அந்த அக்னியிலிருந்து ஒரு மாயா சீதை வெளியே வருகிறாள். இந்த மாயா சீத்தை தான் மானுக்கு ஆசைப்பட்டா. அந்த மான் பின்னாடி ராமன் போனா, ராமன் பின்னாடி லக்ஷ்மணன் போனா. அக்னியிலேந்து வந்த அந்த மாயா சீத்தையத்தான் ராவணன் கடத்தின்னு போனானாம். அவள் தான் 10 மாதம் அங்கே சிறை இருந்தாள். இப்ப ராமன் அந்த சீத்தையை மீட்டுட்டான் இல்லையா? இப்ப என்ன பண்ணணும்? அக்னியிலேந்து வந்த மாயா சீத்தை பழையபடி அக்னிக்குள்ளேயே போகணும். அக்னிக்குள் இதுவரை ஒளிந்திருக்கும் உண்மையான சீத்தை அக்னியிலேருந்து வெளியில வரணும். அதுக்கும் ஒரு சாக்கா வச்சு அக்னி பிரவேசம் பண்ணுன்னு சொன்னா அந்த சாக்குல மாயா சீத்தை உள்ள போனா உண்மையான சீத்தை வெளியில வந்துட்டா. அப்ப இவ்வளவு விஷயம் இருக்கு, இதெல்லாம் தேவ ரகசியம், இதை வாயை திறந்து சொல்ல முடியாது. அதனால ஹனுமானை பார்த்து ஒரு ஸ்மைல் சிரிச்சுட்டான். பா, புன்னகையிலேருந்து நீ மட்டும் புரிஞ்சுக்கோ அப்படின்னு ஹனுமானை பார்த்து சிரித்தான். இது புன்னகைக்கான காரணம். அப்போ அடுத்து அக்னி பிரவேசம் பண்ண சொல்ல போறேன். அதனால இப்ப நான் எமோஷனல் ஆகி ஆஹா சீதை என்ன சொன்னா, ஆஹா ஏன் இந்த தாமதம், ஆஹா சீதை தயாரான்னு நான் கேட்டுட்டேன்னா அக்னி பிரவேசம் எபிசோட் சரி வராது. அதனால இது எனக்கே ஒரு அக்னி பரீட்சை மாதிரி. அதனாலதான் உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு நிக்கிறேன்னு புன்னகையால் தெரிவித்தான் ராமன். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கக்கூடிய செய்தி என்னன்னா, பகவான் பெரிய மாயாவி, அதனால அவன் செய்யக்கூடிய செயல்களுக்கு பல காரணங்கள் இருக்கும். நம் புத்திக்கு அது புரியவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக பகவானுடைய செயல்களை தப்பித்தவரை கூட நாம விமர்சனம் பண்ணக்கூடாது. ஏன்னா மேலோட்டமா நாம என்ன சொல்லிடுவோம், இவர் என்ன சார் சீத்தை அக்னி பிரவேசம் பண்ண சொல்லிட்டாரே. நாம கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸி. ஆனா அதை எதை திருவுள்ளத்தில் கொண்டு பகவான் பண்ணான்னு நமக்கு புரியாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு சின்ன பையன், அவங்க அம்மா வந்து துணிக்கு எம்ப்ராய்டரி போடுறாங்க. இந்த பையன் கீழே இருந்து கொண்டு அந்த எம்ப்ராய்டரி பார்ப்பானா. பார்த்தா என்னடா இது இவ்வளவு அசிங்கமா இருக்கு, இதை வச்சு அம்மா பிசினஸ் பண்றாங்களே, இதை எப்படி மக்கள் வாங்குறாங்க அப்படின்னு இவன் ரொம்ப நாளா யோசிச்சானா. பையன் வளர்ந்து வளர்ந்து உயரமாகி உயரமாகி அது காம்ப்ளான் குடிச்சானோ என்ன குடிச்சானோ உயரமாயிட்டான். உயரமாயினதுக்கு அப்புறம் தான் அந்த எம்ப்ராய்டரியோட மேல் பகுதியை பார்த்தானா, அச்சோ இவ்வளவு அழகா இருக்கே. அப்போ நாம வளரல, கீழேந்து பார்த்தோம். நாம வளராம கீழேந்து பார்த்ததுனால எம்ப்ராய்டரியின் பின்பகுதி கண்ணுக்கு தெரிஞ்சது நன்னா இல்லைன்னு நினைச்சோம். நாம் வளர்ந்து மேலேந்து பார்க்கும்போது அது பர்ஃபெக்டா இருக்குன்னு தெரியுது. அது போலத்தான் நாம இவ்வளவு தாழ்ந்த நிலையில், அறிவு குறைந்து இருக்கும் நிலையில் பார்க்கும்போது இதுல ஏதோ தப்பு இருக்கும்னு நமக்கு தோணும். ஆனா பகவானை வழிபட்டு, தோ சைதாப்பேட்டையில பிரசன்ன வெங்கட நரசிம்ம சுவாமி எழுந்தருளி இருக்கார், ராமன் எழுந்தருளி இருக்கார், அவனை வழிபட்டு வழிபட்டு அந்த அறிவை நாம் வளர்த்து கொண்டா அச்சோ பகவான் செய்த ஒவ்வொரு செயலுக்குள்ளும் இவ்வளவு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கான்னு நம்மால் ரசிக்க முடியும். இது இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கக்கூடிய செய்தி. மூணாவது, இந்த புன்னகையை ரசிக்கும் அடியார்களுக்கெல்லாம் என்ன பலன்னா, சந்தேகம் என்பது மனதில் வராமல் எப்போதுமே தெளிவு ஏற்படும். அந்த தெளிவு இருந்தாதான் நமக்கு பக்தி ஞானம் எல்லாமே மேற்கொண்டு வளரும். அதனால சந்தேகங்கள் நீங்கி தெளிவு பெற வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். சஜ்ஜா கிம் கிமயம் விளம்ப இதிவா பிருச்சான காச்சித் கிருதா சா கிளாந்திர் விரகோத்த சோக வச்சனம் தச்சாஸ்தமேதம் கதம் இத்தம் மாருத நந்தனே பகுவிதாம் சிந்தாம் ததானே ததா மாயாவின் ரகுநாத வக்திர கமலே எத்தே ஸ்மிதம் கின்விதம் என்று சொல்வோருக்கு வாழ்வில் தெளிவு பிறக்கும். நன்றி, வணக்கம்.